ஆபீஸ் முடிஞ்சு வரும்போது எப்பவும் பல்ல காட்டிக்கிட்டு வருவாரு. இன்னைக்கு என்ன ஒரு மாதிரி தலையில இடி விழுந்த மாதிரி வராரு? எதுவும் பிரச்சனையா இருக்குமோ?
ச்சே, இப்படி ஆயிட்டே. நிம்மி மேடம் இப்படி சொல்லுவாங்கன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லையே. என்கிட்ட எப்படி நல்லா சிரிச்சு சிரிச்சு பேசுனாங்க. அதனால தானே நான் கேட்டேன், கேர்ள் ஃப்ரெண்டாக இருக்கீங்களான்னு கேட்டதுக்கு இப்படி நீங்கள் என் சித்தப்பா மாதிரின்னு சொல்லிட்டாங்களே. எனக்கு எவ்வளோ அசிங்கமாக போயிட்டு. ஆஃபீஸில் இருக்கிற எல்லாரும் என்னை பார்த்து சிரிச்சிட்டாங்களே. எனக்கு ஒரு மாதிரி இருக்கு. இன்னும் அந்த ஆஃபீஸுக்கு நான் எப்படி போவேன்? Nimmi Nimmi Nimmi, I love you love you love you, என்னை விட்டு போகாதே. கண்ணே உன்னை என் கண்ணில் வைத்தேன், நீ என்ன சித்தப்பான்னு சொல்லி புட்டியே.
என்ன பாட்டெல்லாம் பலமா இருக்கு?
நான் பாட்டு பாடுவேன், பல்ட்டி அடிப்பேன், அதை பத்தி உனக்கு என்ன கவலை?
அப்படியா? பல்ட்டிலாம் அடிப்பீரா? அடிச்சு காட்டுங்க பாப்போம்.
சீ, இதெல்லாம் ஒரு வீடா? இந்த வீட்டுக்கு வந்தேன் பாத்தியா, என்னைய சொல்லணும்.
வீட்டுக்கு உங்களை யார் வர சொன்னா? நாங்க தான் வர வேண்டாம்னு தானே சொன்னோம். நீங்க தான் வந்து நிக்கீரு. உங்களை யார் வர சொன்னா? கிளம்புங்க, எங்கேயாவது ரோட்ல போய் தங்கிக்கோங்க. பரவாயில்லையே, ரோசம் வந்துட்டு போல. சொன்னோன்னு கிளம்பிட்டீரு. துணிமணி எல்லாம் எங்க பீரோல இருக்கு, எல்லாத்தையும் அள்ளி தரட்டா? கட்டப்பையில வச்சு தாரேன், கொண்டுட்டு போங்க.
ஹலோ, டிவி கடையா?
ஆமாங்க, சொல்லுங்க.
எங்க வீட்டில் எனக்கும் என் பொண்டாட்டிக்கும் ஒரே சண்டையா இருக்கு, வந்து தீர்த்து வைங்களேன்.
என்ன சார் சொல்லுதீங்க? உங்க பொண்டாட்டிக்கு உங்களுக்கு சண்டைன்னா நாங்க என்ன செய்ய முடியும்?
நீங்க தானே சொன்னீங்க டிவி வாங்கி 2 வருஷத்துக்குள்ள ஏதாவது பிரச்சனை வந்துச்சுன்னா நாங்க வந்து தீர்த்து வைக்கணும்னு. இப்ப பிரச்சனை வந்திருக்கு, வந்து தீர்த்து வைங்க.
யோ, என்ன விளையாடுதியா? போன் வைக்கியே மெண்டல் ஆஸ்பத்திரிக்கு போன் அடிக்கட்டா? என்னப்பா இன்னைக்கு எல்லாரும் கூட்டமா டீ கடைக்கு வந்திருக்கீங்க? ராத்திரி கடையில வந்து ஒரு டீயை குடிச்சிட்டு போனாதான் நிம்மதியா இருக்கு. அப்பதானே தூக்கம் வருது.
சரியா சொன்னீங்க மாணிக்கண்ணே, கடையில வந்து டீ குடிச்சிட்டு போனாதான் எனக்கெல்லாம் தூக்கம் வரும்பா. என்ன தலைவர் என்னாச்சி, உங்க வீட்டுக்காரம்மா வீட்டில் இல்லை போல, ஊருக்கு போயிட்டாங்களாக்கும் கேள்விப்பட்டேன். ஆமாப்பா, ஊருக்கு போயிட்டா. ரொம்ப கஷ்டமா தான் இருக்கு. போய் ஒரு நாளைக்கு அவளை கூட்டு வரணும். பொண்டாட்டி ஊருக்கு போயிட்டா சந்தோஷம்னு விட வேண்டியதானே, எதுக்கு கூட்டிட்டு வர்றதுக்கு அலைதீரு? சந்தோஷம்லாம் கிடையாதுப்பா, அவ இருந்தானே எதையாட்டும் ஒன்று செஞ்சு கொடுத்துட்டு சண்டை போட்டுட்டு கிடப்பா. வீட்டில் ஆள் இல்லாம ஒரு மாதிரி இருக்கு. சந்தோஷமா இருக்கணும்னே. நான்லாம் என் பொண்டாட்டி ஊருக்கு போகமாட்டாளான்னு தவிச்சுக்கிட்டு இருக்கேன். ஒரு நாளும் போய் தொலைய மாட்டேக்கா, வீட்டிலேயே கடந்து உயிரை வாங்குதா. என்னப்பா சேகரு, உன் பொண்டாட்டி இவ்வளோ குறை சொல்லுதே? அவ என்ன அழகா சமைச்சு கொடுப்பா, உன்னைய நல்லா பார்த்துக்கிடுவாள்ல, வேற எதுக்கு அவ மேல கோவப்படுதே? ஆமா, சமையல் பொல்லாத சமையல் பண்ணி கிழிச்சிட்டா. வீட்டுக்குள்ள போனோன்னு தினம் ஒரே சண்டை காடு தான். சண்டையை போட்டுட்டு கிடக்க முடியல. மனுஷனுக்கு நிம்மதி தானே முக்கியம். வீட்டுக்கு போனாலே சண்டையை ஆரம்பிச்சிருதா. இல்லையே, லட்சுமி அப்படிப்பட்ட பிள்ளை கிடையாதே, சண்டையெல்லாம் போட மாட்டாளே. கூட இருக்கிறது நான் தானே தலைவரே, அவ எப்படி சண்டை போடுவான்னு எனக்கு தானே தெரியும். சேகரனே, நீங்க ஏதோ ஆபீஸ்ல வேலை பார்க்குற பிள்ளைய வீட்டுக்கு கூட்டு வந்தீங்களாம்ல, அது தப்பு இல்லையா?
இதெல்லாம் யாருப்பா சொன்னா? எப்படியும் உன் பொண்டாட்டி தான் சொல்லியிருப்பா. பாத்தியா, இந்த லட்சுமி வீட்டில் நடக்கிற விஷயத்தெல்லாம் போய் வெளியே போய் சொல்லிக்கிட்டு இருக்கா. ஊர்க்காரங்கிட்டலாம் சொல்லி என் மானத்தை வாங்குதா. வீட்டில் சண்டை போடுறது காணாதுன்னு ஊர்க்காரங்கிட்ட பூரம் சொல்லிட்டா போல. ஏனே ஒரு நியாயமா பேசுங்கண்ணே. நீங்க செஞ்சது தப்பு தானே? நீங்க செஞ்ச தப்ப சொல்ல மாட்டேங்கிங்க, லட்சுமி அக்கா மேல குறை சொல்லுதீங்க. ஆபீஸ்ல வேலை பார்க்குற பிள்ளைய வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தது தப்பாப்பா? எங்க ஓனர் தான் வேலையெல்லாம் இன்னைக்கு ராத்திரியே முடிக்கணும்னு சொன்னாரு. அதனால சரி வேலையை முடிச்சிடலான்னு கூட்டிட்டு வந்தேன். அவளை இந்த வீட்டில் இருக்க விட்டாளுகளா? எங்க அம்மாவும் என் பொண்டாட்டியும் சேர்ந்துக்கிட்டு அவளை ஓட ஓட விரட்டி விட்டுட்டாளுக. அந்த பிள்ளை பாவம் ஆபீஸ்ல இப்போ என்னைய பார்த்தாலே பயந்து பயந்து ஓடுது. அடிச்சாலும் பிடிச்சாலும் சண்டை போட்டாலும் சண்டையெல்லாம் வீட்டுக்குள்ளேயே வச்சுக்கிடணும். இப்படி பொண்டாட்டியெல்லாம் விட்டு கொடுக்க கூடாதுப்பா. நீ லட்சுமி கிட்ட நல்லபடியா நடந்துக்கோ. பாவம் அந்த பிள்ளை எவ்வளோ கஷ்டப்பட்டு ஒரு கடையை போட்டு வாழ்க்கையில முன்னேறதுக்கு துடிச்சுக்கிட்டு இருக்கு. நீ என்னடானா இப்படி பண்ணுத? அதான் தலைவரே நானும் சொல்லுதேன், ஒரு 4 காசை கையில பார்த்துட்டால அதனாலதான் திமிர் எடுத்து போய் அலையுதா. புருஷனை எதிர்த்து எதிர்த்து பேசுதா. வீட்டுக்கு போனோன்னே என்னைய கிண்டல் அடிக்கா, ஏதாட்டும் ஒன்று சொல்லிக்கிட்டு என் கூட சண்டை இழுத்துக்கிட்டே தான் இருக்கா. வீட்டுக்கு போனால் நிம்மதியாகவே இருக்க முடியல தலைவரே. அதான் டீ கடை பக்கமாக வந்தேன்.
இந்த விஷயத்துல நான் என்ன சொல்லுவேன்னா, சேகர் மேலதான் முழு தப்பும் இருக்கு. சேகர் போய் லட்சுமிகிட்ட மன்னிப்பு கேட்கணும். நான் செஞ்சது தப்புதாம்மா அப்படின்னு மன்னிப்பு கேட்டா போதும், வீட்டுல மறுபடியும் பழைய மாதிரி சந்தோஷமா இருக்கலாம்.
என்ன ஆளாளுக்கு அவளுக்கு ஏண்டுக்கிட்டே பேசுதீங்க? நான் போய் அவட்ட மன்னிப்பு கேட்கணுமோ? அவெல்லாம் ஒரு ஆளு, அவட்டெல்லாம் நான் மன்னிப்பு கேட்க முடியாது. சேகரு சொல்லுதனேன்னு தப்பா நினைக்காதப்பா. பொண்டாட்டியெல்லாம் விட்டு கொடுக்க கூடாதுப்பா. பாவம் அந்த பிள்ளைகளு, அவங்க அம்மா அப்பாலாம் விட்டுட்டு நம்ம கூட வந்து நம்மளுக்காண்டி கஷ்டப்பட்டு வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. ஆ, அந்த பிள்ளைய நீ இப்படியெல்லாம் பேசலாமா? ஆ, யாரை நம்பி இருக்காவா? நீ தானே அவளுக்கு இருக்க, உன்னைய நம்பி அவ இருக்கா. நீ என்னடான்னா இப்படி அடுத்த பிள்ளைய வீட்டுக்கு கூட்டு வந்தீன்னா அவ மனசு என்ன பாடுபடும்? இப்படியெல்லாம் செய்யலாமா? அதெல்லாம் தப்புப்பா, அப்படிலாம் செய்யக்கூடாது. லட்சுமிகிட்ட போய் ஒரு மன்னிப்பு கேளு. கேட்டுட்டு குடும்பத்துல ஒற்றுமையா சந்தோஷமா இருக்கிற வழியை பாரு.
தலைவர் சொல்றது சரிதானப்பா. பொம்பளைங்க சும்மா கிடையாது. காலையில 5 மணி 4 மணிக்கு எந்திரிச்சு வேலையை ஆரம்பிச்சாங்கன்னா ராத்திரி 11 மணி வரைக்கும் வேலை பார்க்க வேண்டியிருக்கு. இதுல நிறைய பேர் வேலைக்கு வேற போறாங்க. வெளியையும் வேலையை பார்த்துக்கிட்டு வீட்லயும் வேலையை பார்த்துக்கிட்டு நம்ம சொல்றதையும் செஞ்சுக்கிட்டு பாவம் அவங்க எவ்வளவு கஷ்டப்படுதாங்க. நம்ம தான் வீட்டுக்கு போறோம், போன உடனே கால் மேல காலை போட்டு உட்காந்துக்கிட்டு காப்பியை கொண்டா டீயை கொண்டா சோத்தை கொண்டான்னு உட்காந்து தின்னுக்கிட்டு இருக்கோம். அவங்க பாவம் ஒவ்வொரு நேரமும் எவ்வளவு கஷ்டப்பட்டு வேலை செய்யுதாங்க. என்னைக்காட்டும் ஒரு நாள் நான் செய்யுதேன் செய்யுதேன்னு சொல்லி காட்டுதாங்களா? அதெல்லாம் செய்ய மாட்டாங்க. நம்மளுக்காண்டி பார்த்து பார்த்து செய்யுதாங்க. நீ அவங்க கிட்ட ஒரு மன்னிப்பு கேட்கறதுக்கு கஷ்டப்படுதியே.
சீ, கொஞ்ச நேரம் நிம்மதியா டீ கடையில உட்காந்து டீயை குடிச்சிட்டு போலான்னு வந்தா ஆளாளுக்கு நம்மளுக்கு அட்வைஸ் பண்ணிட்டு கிடக்காங்க. மன்னிப்புங்கிறது ஏன் அகராதியிலே கிடையாது.
நீ அகராதி வாங்கும் போதே பார்த்து வாங்கியிருக்கணும். எல்லா வார்த்தையும் கரெக்டா இருக்கா என்னன்னு செக் பண்ணி வாங்கியிருக்கலாம்லப்பா.
என்னடி குடத்தை தூக்கிட்டு தண்ணி பிடிக்க கிளம்பிட்டியா?
பிறகு குடத்தை தூக்கிட்டு போய் துணியை துவைக்க முடியும்? தண்ணி தான் பிடிக்க முடியும்.
உனக்கு வாய் ரொம்ப நீளுது என்ன?
இந்த கிழவி சும்மா உட்கார்ந்து நாட்டாம பண்ணிக்கிட்டுல கிடக்கு. வீட்டுக்கு போலாம்ல, எதுக்கு இங்கேயே கிடக்கு?
உன்னைய திருத்துறதுக்கு தான் மட்டும் இங்கே வந்து கிடக்கேன். எனக்கு ஊர்ல 1008 சோழி கிடக்கு. நான் இல்லைன்னு வச்சுக்கோயேன், நீ ஊருக்குள்ள என்ன பேர் வாங்கி வச்சிருக்க? அடங்காப்படாரி, ஒரு திருடி, எல்லார் வீட்லையும் போய் சண்டை இழுத்து விடுறவா, எல்லா குடும்பத்தையும் பிரிக்கிறவா, அப்படி இப்படின்னு உன் மேல 1008 கம்ப்ளைண்ட் வருது. அதெல்லாம் யார் சரி பண்ண? அதுக்கு தான் இங்கே கிடக்கேன்.
என் மேல எவ கம்ப்ளைண்ட் பண்ணுவா, இல்ல எவ பண்ணுவான்னு கேக்க.
ஊருக்குள்ள உன்னைய தவிர எல்லா ஆளும் வந்து என்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணிட்டாளுங்க.
என்னன்னு கம்ப்ளைண்ட் பண்ணாங்க?
உங்க மருமவா இருக்கிறது எங்களால வீட்டுல நிம்மதியா இருக்க முடியல. எங்க வீட்டுல என்னைக்கு எந்த பிரச்சனை வரும்னு தெரியாம நாங்க தவிச்சுக்கிட்டு இருக்கோம். தயவு செஞ்சு அவளை கூட்டிட்டு போயிருங்க. அப்படி இல்லைன்னா தலைவர்கிட்ட சொல்லி நாங்க வந்து அவளை ஊரை விட்டு தள்ளி வச்சிருவோம்னு சொல்லுதாளுங்க.
இப்படியா சொன்னாலுங்க? எவ வந்து சொன்னா?
அடியே, மறுபடியும் மறுபடியும் முதல்ல இருந்து ஆரம்பிக்க முடியாது. ஊருக்குள்ள எல்லா அவளும் வந்து சொல்லிட்டாளுங்க. நீ ஒழுங்கா இருக்க போறியா இல்லையா?
நான் என்ன ஒழுங்கில்லாமே கிடக்கேன்? நான் ஒழுங்கா தான் இருக்கேன். எவ்வளவு வந்து ஏதாவது சொன்னா உடனே நம்பிடுவீங்களோ?
சரி, அந்த கதையை விடு, போய் தண்ணியை பிடிச்சிட்டு வா.
எத்தே, ரெண்டு குடத்தை தூக்கிட்டு வர முடியாது, நீங்களும் வாங்களே, ஆளுக்கு ஒரு குடமா தூக்கிட்டு வந்துருவோம்.
என்னடி இது, 2 குடம் தண்ணியை தூக்க முடியலங்க? நாங்கெல்லாம் அந்த காலத்துல 4 குடம் தண்ணி அசால்ட்டா தூக்கிட்டு வருவோம். அதுவும் பக்கத்து ஊர்ல போய் தூக்கிட்டு வரணும். தலையில 2 குடம், இடுப்புல 2 குடம்னு வச்சுக்கிட்டு டங்கு டங்குன்னு நடந்து வருவோம் தெரியுமா?
நீங்க டங்கு டங்கு நடந்து வந்தீங்கிறதுக்காக நானும் அப்படியே நடந்து வர முடியாது. எனக்கு ஒரு குடம் தான் தூக்கிட்டு வர முடியும்.
ஊருக்குள்ள பைப்பை வச்சு திருக்கணும்னு தண்ணி வர்ற மாதிரி வச்சு கொடுத்துருக்காங்க. அதுக்கே நீ இந்த வரத்துக்கு வர. நாங்களாம் பக்கத்து ஊர்ல போய் கிணத்துல தண்ணி இறச்சி இறச்சி கொண்டுட்டு வரணும். நாங்களாம் எவ்வளவு கஷ்டப்பட்டோம் தெரியுமா? நல்ல சொகுசா வாழ்ந்துக்கிட்டு பேச்ச பாரு பேச்ச.
இந்த ஊர்ல மட்டும்தான் தெருவுல போய் தண்ணி பிடிக்க வேண்டியிருக்கு. பக்கத்து ஊர்ல எல்லாம் வீட்டுக்குள்ளேயே பைப் வச்சுட்டாங்களாம். அவங்க அவங்களுக்கு தேவைப்படும் போது திருக்கி திருக்கி பிடிச்சுக்கிடலாம். நம்மளுக்கு தான் இங்க கரகம் போய் அங்க போய் காத்து கடந்து தண்ணியை பிடிச்சிட்டு வர வேண்டியிருக்கு.
உங்களுக்கெல்லாம் எவ்வளவு செஞ்சு கொடுத்தாலும் திருப்தியே ஆகாது.
ஏன் நம்மளுக்குன்னு தனியா எழுதி போட்டு ஒரு பைப்பு கனெக்ஷன் வச்சா என்னையா?
அடியே, சொந்த வீட்டில் தாண்டி பைப்பு கனெக்ஷன் வைக்க முடியும். இது வாடகை வீடு.
சரி, உங்ககிட்ட பேசிக்கிட்டு இருந்தேன்னா அங்க வருஷம் போயிரும். நான் போய் தண்ணியை பிடிச்சிட்டு வரேன்.
போனமா வந்தமான்னு இருக்கணும். எவகிட்டையாவது போய் சண்டை இழுத்துட்டு வந்தேன்னு வச்சுக்கோயேன், நடக்கிற கதையே வேற.
நான்லாம் என்னைக்குமே எவகிட்டையுமே போய் சண்டை இழுத்ததே கிடையாது. அதுக்கான சரித்திரமே கிடையாது. அவளுக தான் வந்து என்கிட்ட சண்டை இழுப்பாளுக, என்னைய திட்டுவாளுக, தூக்கி போட்டு மிதிப்பாளுக. நான் தான் பாவம் போல அடி வாங்கிட்டு வருவேன். உங்களுக்கு என்ன தெரியும்?
பாப்பு மட்டி பாப்போம், இன்னைக்கு தண்ணி பிடிக்க போ. ஏதாவது சண்டை வந்துச்சுன்னு வச்சுக்கோயேன், அதுக்கப்புறம் இருக்கு. எவ்வளவு சண்டை இழுக்காளா, நீ சண்டை இழுக்கியான்னு நான் கண்டுபிடிச்சிருவேன்.
இந்த கிழவி எப்படி கண்டுபிடிக்கும்? நம்ம பின்னாலேயே ஆள் வச்சு வேவு பார்க்குமோ?
ஆள் என்னத்துக்கடி வைக்கணும்? நான் எதுக்கு இருக்கேன்? நானே வந்து பார்த்துக்கிடுதே.
எப்பா சாமி, இந்த கிழவி வந்து வேவு பார்க்கன்னு வேற சொல்லுதே. நம்ம இன்னைக்கு யார்ட்டையும் சண்டை போட்டுறக்கூடாது. ஒழுங்கா வாயை கொடுக்காம நம்ம பாட்டுக்கு அமைதியா போனோமா வந்தோமான்னு இருக்கணும். கடவுளே, எவளும் வந்து என்கிட்ட சண்டை இழுக்கிற மாதிரி எதுவும் பேசிடக்கூடாது.
அட கடவுளே, நம்மளுக்கு முன்னால எவ்வளவோ கொண்டு வந்து வரிசையில குடத்தை போட்டிருக்காளே. அதுக்கு என்ன, அவ பிடிச்ச பிறகு நான் பிடிக்க முடியுமா? நான் தான் முதல்ல தண்ணி பிடிப்பேன். இது யாரு குடம்னு தெரியலையே. எவ குடமா இருந்தா எனக்கு என்ன, நான் தான் முதல்ல தண்ணி பிடிக்கணும். அதனால இவ குடத்தை தூக்கி நான் பின்னால போட போறேன். இப்ப என்ன பார்க்க நல்ல கண்ணுக்கு குளிர்ச்சியா அழகா இருக்கு. என் குடம் தான் முன்னால இருக்கு. தண்ணி வர வேண்டியதுதான், தண்ணியை பிடிச்சிட்டு போய்கிட்டே இருக்க வேண்டியதுதான். சரி, அதான் குடத்தை போட்டோம்ல, ஒரு வாரமா போய் உட்காருவோம்.
என்னட்டி ராதா, தனியா உட்காந்துக்கிட்டு இருக்க, யாரையும் காணும்.
ஆமா அத்தை பாட்டி, நான் மட்டும்தான் வந்து கிடக்கேன், வேற யாருமே வரல.
ஆமா, ஒரு ஆளுக்கு ஒரு குடம் தானே கணக்கு சொல்லியிருக்கு, நீ எதுக்கு மூணு குடத்தை போட்டிருக்க?
3 குடம் கொண்டு வரலையே, 2 குடம் தானே கொண்டு வந்திருக்கேன். அதுவும் சின்ன குடமா இருக்கேன்னு 2 குடம் கொண்டு வந்தேன்.
ஏட்டி, நீ மட்டும்தான் உட்காந்துக்கிட்டு இருக்க, மூணு குடம் இருக்கு, கேட்டா ரெண்டு குடம் தான் கொண்டு வந்தேங்க. அப்ப இந்த மூணாவது குடம் யார் குடம்?
அட கடவுளே, இந்த மூணாவது குடம் யார் குடம்னு தெரியலையே. முதல்ல இருந்துச்சு, நான் மூணாவது தூக்கி போட்டுட்டேன். இந்த கிழவி வேற கேட்க, இப்ப யார் குடம்னு எப்படி சொல்ல?
ஏட்டி சொல்லுட்டி, மொத குடமும் ரெண்டாவது குடமும் உன் குடம், அப்ப நீ இங்கே தான் உட்காந்துக்கிட்டு இருக்க, மூணாவது யார் வந்து வச்சுட்டு போனா, யார் குடம்னு சொல்லு.
அத்தை பாட்டி, அது யார் குடம்னு எனக்கு தெரியலையே.
என்ன டீ, இங்கே தானே உட்காந்துக்கிட்டு இருக்க, யார் வந்து வச்சுட்டு போனான்னு பார்க்கலையோ?
அது அத்தை பாட்டி, நான் 2 குடத்தை கொண்டு வந்து வச்சதா உட்காந்துக்கிட்டே இருந்தேன். திடீர்னு பார்த்தா அப்பதான் அடுப்புல பால் வச்ச ஞாபகம் வந்துச்சு. சரி போய் ஆஃப் பண்ணிட்டு வந்துருவோமேன்னு சொல்லிட்டு ஓடுனேன். போயிட்டு வந்து பார்த்தா மூணாவது குடம் இருந்துச்சு. அது யார் வந்து வச்சுட்டு போனான்னு எனக்கு தெரியாதே.
ஓ அப்படியா, நீ வீட்டுக்கு போயிட்டு வந்த கேப்பில் எவ்வளோ கொண்டு வந்து போட்டு போயிருக்கா. சரி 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 டி, என் குடத்தை நான் நாலாவதா போடுதேன்.
ஆ போடுங்க போடுங்க, என் குடம் முன்னால இருக்கு, நீங்க எங்க வச்சா எனக்கு என்ன?
ஏட்டி ராதா, நான் குடத்தை வரிசையில் போட்டுட்டேன், நீங்களும் தானே இருப்ப, நான் வீட்டுக்கு போயிட்டு வரேன்னு, என் குடத்தை கொஞ்சம் பார்த்துக்கோ.
ஆ ஆட்டோ அத்தை பாட்டி, நான் எங்கேயும் போக மாட்டேன், இங்கனே தான் இருப்பேன். நீங்க தைரியமா போயிட்டு வாங்க.
இந்த ஒத்த ரோசம் என்னதான் செய்தாலோ, ஒத்த குடத்தை கொடுத்து ஏன்ட்ட கொடுத்து அனுப்பி விட்டுட்டா. அவ கொண்டு வந்து போட்டா என்னம்மா? காலங்காத்தாலே மேக்கப் டப்பாயை தூக்கிட்டு ரூமுக்குள்ளே போனா. அவ டப்பாயை தூக்கிட்டு போனானாலே இன்னைக்கு ஒரு நாள் ஆகுமே. பாவம், அந்த மேக்கப் டப்பாக்கு வாய் இருந்தாலும் அழுதுரும். சரி போய் சத்தம் போட்டு வர சொல்லுவோம்.
இந்த மூணாவது குடம் யார் குடம்னு தெரியலையே. நல்ல பித்தாள குடமால இருக்கு. போன தடவை இப்படித்தான் செல்வி ஒரு பித்தாள குடத்தை கொண்டு வந்து போட்டா, நல்ல பளபளன்னு அழகா இருந்துச்சு. நான் நல்லா இருக்கேன்னு ஆட்டையை போட்டு வீட்டுல கொண்டு போட்டுட்டேன். எப்படியோ கண்டுபிடிச்சிட்டாளுக. கண்டுபிடிச்சு என்னை அடிச்சு அந்த குடத்தை கொண்டு வான்னு கேட்டாளுக. நானும் வேற வழி இல்லாம கொண்டு வந்து கொடுக்க வேண்டியதா போயிட்டு. இந்த குடம் நல்லா இருக்கே, நல்ல பெருசா இருக்கு, தண்ணி நிறைய பிடிச்சி வைக்கலாம் போல. பேசாம தூக்கிட்டு போய் வீட்டுல போட்டுருவோமா? வேண்டாம் வேண்டாம், இந்த குடத்தை தூக்கிட்டு போறதா இருந்தா முதல்ல தூக்கிட்டு போயிருக்கணும். இப்ப அத்தை பாட்டி வேற பார்த்துட்டு போயிட்டு பிறகு நம்ம தான் தூக்கணும்னு கண்டுபிடிச்சிருவாங்க. என்ன ராதா, நீ மட்டும்தான் உட்கார்ந்துகிட்டு இருக்க? தண்ணி பிடிக்க எவ்வளவு வரலையா? வரிசை போட்டிருக்காளுக செல்வி, அங்க பாரு, குடத்தை வச்சுட்டு போயிருக்காளுக. ஆமா, 4 குடம் கிடக்கே, ஒரு குடம் தான் உன் குடமா இருக்கும், மத்த 3 குடமும் யாரு குடம்? யாரெல்லாம் வந்து போட்டு போனா பாத்தியா?
செல்வி, முதல்ல இருக்கிற ரெண்டு குடமும் என் குடம் தான். அந்த சில்வர் குடமும் அந்த சிவப்பு குடமும் என் குடம். என்ன நீ மட்டும் ரெண்டு குடத்தை தூக்கிட்டு வந்திருக்க? ஆளுக்கு ஒரு குடம் தானே. ஒரு குடம் தண்ணி எடுத்து வீட்டுல கொண்டு ஊத்திட்டு வந்துட்டு அடுத்த வரிசைக்கு தானே அடுத்த குடத்தை பிடிக்கணும். என்ன ரெண்டு குடத்தை கொண்டு வந்து வரிசையில போட்டிருக்க? செல்வி, நீங்க எல்லாம் பெரிய குடம் கொண்டு வரீங்கல்ல, அதனால ஒத்த குடத்தை பிடிச்சிட்டு போங்க. என் குடம் பார்க்க சின்ன குடமா தானே இருக்கு, அதனால நான் மட்டும் ரெண்டு குடம் பிடிச்சுக்கிடுதேன். நீ எதுக்கு சின்ன குடத்தை தூக்கிட்டு வர? நீ ஒரு பெரிய குடத்தை கொண்டுட்டு வர வேண்டியதானே? வீட்டுல தான் குடம் கிடக்குல. பெரிய குடம் எங்க இருக்கு? ஒரே ஒரு பிளாஸ்டிக் குடம் பெருசா வச்சிருந்தேன், அதான் அன்னைக்கே உடைஞ்சிட்டுல, அதான் சின்ன குடத்தை தூக்கிட்டு வந்தேன். எனக்கு என்னமோ சரியா படல ராதா. நீ மட்டும் ரெண்டு குடம் தண்ணி பிடிக்கிறதுக்கு இந்த ஊர்க்காரிங்க எவ்வளாட்டு சண்டை போடத்தான் செய்வாளுக. அதெல்லாம் நீயே சமாளிச்சுக்கோ. சரி, அந்த மூணாவது குடம் யாரு குடம்? அது யாரு குடம்னு எனக்கே தெரியல செல்வி. அது நல்ல பார்க்க பளபளன்னு இருக்குல்ல. நான் பாத்ரூமுக்கு போயிருந்த நேரத்துல எவ்வளவு கொண்டு வந்து போட்டு போயிருக்கா. அந்த நாலாவது குடம் தான் மாலா வீட்டு குடம். அவங்க மாமியார் கொண்டு வந்து இப்ப தான் போட்டு போனாங்க. அப்படியா? சரி, நான் அவங்க குடத்துக்கு பின்னால போடுதேன். இன்னும் தண்ணி விடாமல இருக்காங்க. இன்னும் 4 குடம் வேற கிடக்கு. இந்த 4 குடத்தையும் பிடிச்சி நம்ம 5வது குடமால பிடிக்கணும். எங்க வீட்டுக்காரர் வேற கடையில சாம்பார் காலி ஆயிட்டு கொஞ்சம் கொண்டு வான்னு சொன்னாரு, எடுத்துட்டு போகணுமே. சரி, தண்ணியை பிடிச்சிட்டு போவோம். வீட்டுல வலுசா தண்ணியே கிடையாது. பிடிச்சிட்டு போனா தான் அங்க வேலை நடக்கும். செல்வி, அதான் குடத்தை வரிசையில போட்டுட்டல, இங்க வந்து உட்காரு. ஆ இரு வாரேன். என்னடி நெட்டச்சி, வரிசை பெருசா கிடக்கு.
ஆமாக்கா, வரிசை பெருசாத்தான் கிடக்கு. தண்ணி கிடைக்குமான்னு தெரியலையே.
கிடைக்கும் டி, இன்னும் தண்ணி விடல, விட ஆரம்பிச்ச பிறகு பாப்போம் தண்ணி எப்படியும் இருக்கும்.
சரி லட்சுமி அக்கா, பேசிக்கிட்டே இருந்த வேற விளையாட்டு கொண்டு வந்து வரிசையில் குடத்தை போட்டுருவா. டக்குன்னு போடுங்க.
ஆ சரி டி, குடத்தை வரிசையில போட்டுட்டு கொஞ்ச நேரம் அவனுக்குள்ள உட்காருவோம். பிறகு தண்ணி வந்தோன்னு பிடிச்சிட்டு போவோம்.
லட்சுமி அக்கா, நீங்கள் முன்னால் வைங்க, நான் பின்னால் வைக்கேன்.
என்ன எல்லாரும் சும்மா உட்காந்துக்கிட்டு இருக்கீங்க? இன்னும் தண்ணி வரலையோ?
ஆமாட்டி, இன்னும் தண்ணி வரல.
யாராவது ஃபோன் அடிச்சு ஆரஞ்சு மண்டையன்ட்டு கேளுங்களேன், தண்ணி வருமா இல்லையான்னு.
இன்னைக்கு தண்ணி முறை தானே, எப்படியும் தண்ணி வந்துடும். அவன்கிட்ட கேட்டால் மட்டும் என்ன சொல்லுவான்? இன்னைக்கு தண்ணி முறை தானே, இருங்க வரும்னு சொல்லுவான். அதுக்கு பதில் நம்ம கேட்காம இருந்துடலாம்.
நீங்களும் வந்து உட்காருங்க, தண்ணி வரும்போது வரட்டும்.
ஆ சரிக்கா, உட்காருதோ. ஏத்தே வாங்க உட்காருவோம். இன்னுமா தண்ணி வரல? குடத்தை போட்டுட்டு போய் எவ்வளவு நேரம் ஆகுது? இந்த பையன் 10 மணிக்கெல்லாம் தண்ணியை விட்டுருவேன்னு சொன்னா இன்னும் விடாம இருக்கான். வீட்டுக்கு வரட்டும், அவனை தோலை உரிச்சு தொங்க விடுதேன். என்னது இது? நான் தானே குடத்தை முதல்ல வச்சுட்டு போனேன், இப்போ வந்து பார்த்தா மூணாவதா கிடக்கு.
அட கடவுளே, அந்த மூணாவது குடம் சைக்கோ செல்லத்தாய் குடம் போலயே.
எவாடி அவ என் குடத்தை தூக்கி பின்னால போட்டது?
செல்லத்தாயக்கா, எது உங்க குடம்? குடத்தை போட்டு போனீங்களாக்கும்?
குடத்தை போட்டு போனியாவா? வரிசையில் 5 மணிக்கெல்லாம் வந்து மொத குடத்தை போட்டது நானு. இப்ப பார்த்தா என் குடம் மூணாவது குடமா கிடக்கு. எவாடியாவா குடத்தை தூக்கி பின்னால போட்டவா?
ராதா, ஓ வேலையா? நீதான் செல்லத்தாயக்கா குடத்தை தூக்கி பின்னால போட்டியோ?
சொல்லி கொடுத்துறாத செல்வி, அமைதியா இரு. நான் வந்து பார்த்தேனா அந்த குடம் மட்டும்தான் முன்னால இருந்துச்சு. அது யார் குடம்னு எனக்கு தெரியாது. தெரியாம தான் தூக்கி போட்டேன். இந்த கிழவி குடம் தெரிஞ்சிருந்தா நான் தொட்டிருக்கவே மாட்டேன். தயவு செஞ்சு காட்டி கொடுத்துறாத.
செல்லத்தாயி, இந்த நாலாவது ஒரு புழு கலர்ல ஒரு குடம் இருக்கு பாத்தியா? அந்த குடம் தான் என் குடம். நான் வைக்கும் போது 3 குடம் இருந்துச்சு. நான் ராதாட்ட கேட்டேன், இந்த 3 குடமும் யார் குடமுமான்னு. அவ தான் சொன்னா, முதல் 2 குடம் என் குடம், மூணாவது குடம் யார் குடம்னு எனக்கு தெரியாதுன்னு அவ சொன்னா. ஏன்னா அவ பால் அடுப்புல வச்சிருந்தாலாம், அதை ஆஃப் பண்ண போயிருந்தாலாம். அந்த நேரத்தில் பார்த்து நீ கொண்டு வந்து குடத்தை வச்சுட்டு போயிருக்க, அப்படித்தான் அவ சொன்னா.
அட கடவுளே, இந்த கிழவி விளக்கமால போட்டு கொடுக்கு. இதெல்லாம் உனக்கு தேவையா? உன் குடத்துக்கு முன்னால இந்த ஒரு குடம் தானே இருந்துச்சு. அவங்க புடிச்சிட்டு போன பிறகு நீ பிடிக்க வேண்டியதானே, எதுக்கு இப்படி பண்ணுதே? அதுக்குன்னு என் குடத்தை ரெண்டாவது மூணாவது போட முடியுமா? உன் வேலையை பார்த்துக்கிட்டு நீ போ. எப்படி சமாளிக்கணும்னு எனக்கு தெரியும். சரிம்மா, சமாளிச்சுக்கோ. எனக்கு என்ன, நான் நல்லதுக்கு சொன்னேன், நீ கேட்கலன்னா நான் என்ன செய்ய முடியும்? இன்னைக்கு செத்தா ராதா. அடியே பிஞ்ச விளக்கமாறு, உனக்கு எவ்வளவு கொழுப்பு இருந்தா என் குடத்தை தூக்கி பின்னால போட்டுட்டு உன் குடத்தை தூக்கி முன்னால போடுவேன். செல்லத்தையக்கா, அது உங்க குடமா? எனக்கு தெரியாதே. நான் குடத்தை தூக்கிட்டு வரும்போது இந்த குடம் அங்க ரோட்ல கிடந்துச்சு, காத்தடிச்சு பறந்து போயிட்டு போல. சரி, யாராவது நம்ம ஆளுக்க தான் குடத்தை வச்சிருப்பாங்கன்னு சொல்லி நான் தான் கொண்டு வந்து வச்சேன். என்னது, காத்தடிச்சு பறந்து போயிட்டா? அடியே, அது பித்தாள குடம்டி. எந்த குடமா இருந்தா என்ன செல்லத்தாயக்கா, காத்தடிச்சா பறக்கத்தானே செய்யும். என்ன செல்லத்தாயக்கா பேசிக்கிட்டு இருக்கும்போதே வந்து அடிக்கீங்க? பறந்து போய் ரோட்டு முக்குல கிடந்துச்சு, அந்த குடத்தை எடுத்து கொண்டு வந்து வச்சது தப்பா? பொய் சொன்னாலும் அளந்து சொல்லணும். பறந்து போன குடத்தை கொண்டு வந்து வச்சியோ? பிளாஸ்டிக் குடம்னா பறந்து போகும், பித்தாள குடம் எப்படி பறந்து போகும்? அப்ப பித்தாள குடம் பறந்து போவாதா?
செல்லத்தாய் பாட்டி, பித்தாள குடம் எப்படி பறந்து போகும்னு செஞ்சு காட்டுங்க.
இங்க பாருங்க செல்லத்தாயக்கா, என்னைய சும்மா அடிக்கிற வேலையெல்லாம் வச்சுக்கிடாதீங்க. ரோட்டு முக்குல குடம் கிடந்துச்சு, சரி ஐயோ பாவமே நம்ம ஆளுக்கு தான் குடத்தை போட்டிருப்பாங்க, நம்ம கொண்டு வரிசையில போடுவோமேன்னு நான் போட்டேன். இது ஒரு தப்பா? நல்லது செய்யக்கூடாதா? இந்த காலத்துல நல்லதுக்கே காலம் கிடையாது. ஏம்மா யாத்தே, இப்படி போட்டு இந்த கிழவி அடிச்சு கொள்ளுதாளே, எவளுமே கேட்க மாட்டேங்காளுகளே. செல்லத்தாயக்கா பாவம் விடுங்க, ஏதோ தெரியாம செஞ்சுட்டா, இனிமே செய்ய மாட்டா, விட்டுருங்க. பாட்டி பாட்டி, தெரியாம உங்க குடத்தை தூக்கி பின்னால போட்டுட்டு என் குடத்தை போட்டுட்டேன், தயவு செஞ்சு மன்னிச்சிருங்க, என்னை அடிக்காதீங்க வலிக்கு. என் குடத்தை தூக்கி பின்னால போட்டது காணாதுன்னு என்னைய பார்த்து பாட்டின்னு வேற சொல்லுதியோ? பாட்டின்னு சொன்னாலே எனக்கு பிடிக்காது. எவ்வளவு தைரியம் இருந்தா என்னைய பாட்டின்னு சொல்லுவேன். இரு, இன்னைக்கு நீ செத்த.
செல்லத்தாயி, அவளை விட்டுறேன், பாவம் செத்துற போறா, உடுடி.
போனா போதுன்னு இவளை சும்மா விடுறதுக்கு நான் என்ன சாதாரண செல்லத்தாயா? நான் சைக்கோ செல்லத்தாயி.